Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி குறைந்த விலையில் ஒரு வீடை தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் குருசடி அந்தோனியார் ஆலயம் அருகாமையில் தான் இருக்குது. இந்த குருசடின்னு சொல்கிறது வந்து கோழி கிராஸ் அருகாமையில் தான் அந்த குருசடிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் நம்ம இப்போ ஒரு வீடை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்க வீட்டுக்கு பாத வசதி பார்த்திங்கன்னா அஞ்சடி பாத வசதி தான் இருக்குது. நம்ம பார்க்குறது தான் நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்க வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்டு ரெண்டு சென்டு எண்ணூறு ச ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். எல்லா பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. தனியாகவும் கா ஒரு பாத்ரூம் இருக்குது இதில். இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து ஆறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீடு. ஆனால் அந்த வீடை பார்த்தா இது பழைய வீடுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு புத்தம் புது வீடு மாதிரி இருக்குது. இந்த வீடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல தான் அந்த வீடு இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையில் தான் நம்ம இப்போ நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு, இந்த ரெண்டு சென்டு, இந்த மாடி வீடு எல்லாமே சேர்த்து இவங்க வெறும் இருபது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து சேர்கேஸ் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து மேலே மாடிக்கு போகிறது மாதிரி தான் சேர்கேஸ் வச்சுருக்காங்க. இந்த வீடை பார்த்தா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இந்த விலைக்கு இந்த வீடு இவ்வளோ சூப்பரான வீடு. இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.